நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதே உறுதியானது. Toss win by TMKC coach.
Toss win for TMKC.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Raider safe 2 point.
46 D Thadagam 2 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai இன்னும் புள்ளிகள் எடுக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு.
முதல் வெற்றி புள்ளி TMKC Udumalai.
அதனையும் தொடர்ந்து MC Titans ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். TMKC Udumalai 1 வெற்றி புள்ளிகளும் 46D Thadagam 2 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Raid out, raid out, raid out.
TMKC Udumalai 1 வெற்றி புள்ளிகளும் 46D Thadagam 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. திரு கடவுள் என்கிற செல்வராஜ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். TMKC 1 வெற்றி புள்ளிகளையும் 46D Thadagam 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. TMKC Udumalai 2 வெற்றி புள்ளிகளையும் 46D Thadagam 3 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இரு அணிகளும் சமநிலை 3-3. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இரு அணிகளும் சமநிலை 4-4. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து MC Titans ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து பாண்டி நினைவாக NNK Tiruppur அணியினரும் RKC Kovai அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். TMKC Udumalai 5 வெற்றி புள்ளிகளும் 40-60 Thadagam 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
40-60 Thadagam, first half first time out. 40-60 Thadagam, first half first time out.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. 5-5 இரு அணிகளும் சமநிலை. TMKC Udumalai 5 வெற்றி புள்ளிகளையும் 40-60 தடாகம் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்று இரு அணிகளும் சமநிலை. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
TMKC Udumalai 6 வெற்றி புள்ளிகளையும் 46D Thadagam 6 வெற்றி புள்ளிகளையும் பெற்று இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைவில் ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து MC Titans ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
6 மேட்ச்சுக்கு அரை மணி நேரம், அரை மணி நேரம் மேலே அரை மணி நேரம் இல்லை, கால் மணி நேரம் இருக்குது. பெரிய டீமாக வந்தால் அரை மணி நேரம் எடுக்கிறாங்க, சின்ன டீமெல்லாம் கால் மணி நேரம்.
TMKC Udumalai bonus point.
TMKC Udumalai 8 வெற்றி புள்ளிகளையும் 4060 தடாகம் 7 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
Offside team.
இரு அணிகளும் தலா 8 புள்ளிகளை எடுத்து சமநிலையில் உள்ளது.
இப்போதான் ப்ரோ ஒருத்தர் சார்ஜ் போட வச்சுட்டு
4060 தடாகம் 8 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai 8 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 2 பாயிண்ட். 4060 தடாகம் அணியினர் 9 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
வெயில் அடிக்கிறதுடா, பிரைட்னஸ் என்ன குறை.
அதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திரு கனகராஜ் SPORTS கிளப் அவர்களை எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கனகராஜ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
46 D Thadagam அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து பாண்டி நினைவாக
46D Thadagam அணி second half first time out.
NNK Tiruppur அணியினரையும் RKC Kovai அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் கிளப் சூலூர் பி அணியினரையும் ஈசா காலேஜ் கோவை பி அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
46 D Thadagam 10 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. இதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 46 D Thadagam 10 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. தீப்பொறி அவர்கள் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 46 D Thadagam 11 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
46 D Thadagam 11 வெற்றி புள்ளிகளையும். கடைசி 5 நிமிட ஆட்டம்.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
இரு அணிகள் கவனத்திற்கு.
Last 5 minute.
கடைசி 5 நிமிட ஆட்டம். 46 டி தடாகம் 11 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai 14 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும்.
TMKC Udumalai second half second time out. First half. Okay.
TMKC Udumalai 14 வெற்றி புள்ளிகளையும் 46 டி தடாகம் 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து MC Titan ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு 15 வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து பாண்டி
Last 4 minute. இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 4 நிமிட ஆட்டம்.
நினைவாக NNK Tiruppur அணியினரும் RKC Kovai அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து SPORTS கிளப் சூலூர் பி அணியினரும் ஈசா காலேஜ் கோவை பி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 46 டி தடாகம் 11 வெற்றி புள்ளிகளையும் TMKC Udumalai 14 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. TMKC Udumalai 15 வெற்றி புள்ளிகளையும் 46 டி தடாகம் 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
Last 3 minutes.
கடைசி 3 நிமிட ஆட்டம். இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம்.
TMKC Udumalai second half second time out.
TMKC Udumalai 16 வெற்றி புள்ளிகளையும் 46 D Thadagam 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள்
TMKC Udumalai second half second time out. Last 2 minutes.
Pannakkadu Kothandapani அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஊர்கவுண்டர் வெங்கடாசலம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எங்கடா போறாங்க?
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் அமரன் ஸ்போர்ட்ஸ் கிளப் திருப்பூர் அணியினரும்
லாஸ்ட் மினிட், கடைசி ஒரு நிமிடம் ஆட்டம். இரு அணிகளின் கவனத்திற்கு லாஸ்ட் 1 மினிட்.
கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
இந்த போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிக்கு பண்ணக்காடு கோதண்டபாணி அவர்கள் வெற்றி கோப்பை வழங்குவார். இப்போட்டியில் வெற்றி வாய்ப்பு இழக்கும் அணிக்கு கோதண்டபாணி அவர்கள் கோப்பை வழங்குவார்.
TMKC Udumalai 24 வெற்றி புள்ளிகள் பெற்று கொண்டிருக்கிறார்கள்.
அமரன் SPORTS கிளப் திருப்பூர் அணியினரும் கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும்.